அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. அன்புக்குரிய சகோதரர்களே, எங்கள் அனைவர் மீதும் அல்லாஹ் தாலாவின் சாந்தியும் சமாதானமும் என்றென்றும் நிலவட்டும் என்று வேண்டியவனாக, மிகவும் முக்கியமான ஒரு காணொளியோடு உங்களை சந்திக்கலாம் என்று நான் நினைக்கின்றேன். அதாவது, இந்த மாதம் 15ஆம் திகதி, 8ஆம் மாதம் 2025ஆம் ஆண்டு, எங்களுடைய நாட்டில் மிகவும் முக்கியமான ஒரு அமைச்சராக இருந்த, ஒரு ரவுடியாக இருந்த, முழு முஸ்லீம்களுடைய மனதையும் புண்படுத்திய ஒருவருடைய மரணத்தை பற்றி, அவரை பற்றிய விடயங்களைத்தான் பேசலாம் என்று நினைக்கின்றேன். அன்புக்குரியவர்களே, அவர் யாரென்றால் வேறு யாருமல்ல, அவர்தான் லொஹான் ரத்வத்த, கண்டி மாவட்ட பாராளுமன்ற உறுப்பினர், முன்னாள் பல அமைச்சு பதவிகளை, பல இராஜாங்க அமைச்சு பதவிகளை வகித்த லொஹான் ரத்வத்த, அனுருத்த ரத்வத்தையுடைய மகன் லொஹான் ரத்வத்த அவர்கள். ஆனால் இவருடைய மரணச் செய்திக்கு பின்னால இவரை பற்றிய வாத பிரதிவாதங்கள், இவரை பற்றிய கமெண்ட்களை பார்க்கும் பொழுது எந்த ஒரு நல்ல கமெண்ட்களையும் பார்வையிட முடியாததையிட்டு நான் கவலைப்படுகின்றேன். ஏன் அந்த அளவுக்கு அவர்கள் இந்த பூமிக்கு மேலால் வாழும் பொழுது நல்லவர்களாக வாழ்ந்திருக்கின்றார்கள். அதனால தான் மக்கள் அவரை பற்றிய, அவருடைய மரணத்துக்கு பின்னால உள்ள அந்த நல்ல கமெண்ட்களை போடவில்லை, பதிவிடவில்லை. அவரை பற்றிய மோசமான கமெண்ட்கள், அவர் செய்த அதாவது மோசமான வேலைகளுக்கு மோசமான கமெண்ட்களைத்தான் மக்கள் பதிவு செய்திருக்கின்றார்கள். ஆனால் மனிதன் நல்லது செய்துவிட்டு இறந்தால் அவனை பற்றி, அவன் சேவைகளை பற்றி மக்கள் என்ன செய்வார்கள்? பேசுவார்கள். அநியாயம் செய்தால், அராஜகம் செய்தால், சேவை இல்லாமல் பணங்களை சுரண்டி தன்னுடைய பொக்கெட்டிலே போட்டால், கஷ்டப்படுகின்ற மக்களுக்கு அநியாயம் செய்தால் மக்கள் ஒருபோதும் அவரை நல்லவர்கள் என்று, நல்லவன் என்று சொல்ல மாட்டார்கள். அவருடைய மரணச் செய்தி கேட்டு அதிகமான சந்தோஷப்படுவார்கள், சந்தோஷப்பட்டிருக்கின்றார்கள். லொஹான் ரத்வத் அவருடைய மரணச் செய்தியை கேட்டு அதிகமான மக்கள் ஒரு வகையில் சந்தோஷப்பட்டிருக்கின்றார்கள். இதற்கு முன்னால் நாங்கள் பார்த்தோம், புத்தள மாவட்டத்தில் பாராளுமன்ற உறுப்பினர் ஒருவர் அவர் விபத்தில் மரணிக்கின்றார். அந்த அவருடைய மரணச் செய்தி கேட்டு மக்கள் என்ன செய்திருக்கின்றார்கள்? பால் சோறு சமைத்து அதனை சந்தோஷமாக கொண்டாடி இருக்கின்றார்கள். ஏன் இப்படியான வேலைகள் நடைபெறுகின்றது? அவர்கள் பூமிக்கு மேலால் வாழும் பொழுது எந்த நல்ல வேலைகளும் செய்யவில்லை, அநியாயம் செய்தார்கள், அராஜகம் செய்தார்கள். அதனால் மக்கள் சந்தோஷத்தில் பால் சோறு சமைத்து என்ன செய்தார்கள்? அவருடைய மரணத்தை, அவர் மரணித்தது நல்லம் என்று சந்தோஷப்பட்டார்கள். அதே போலதான் அன்புக்குரியவர்களே, களுத்துறை மாவட்ட பாராளுமன்ற உறுப்பினர் பாலித்த தேவரப்பெரும அவர்களுடைய மரணச் செய்தி கேட்டு ஒரு வருடங்களுக்கு முன்னால் அவர் மரணித்தார். அவருடைய மரணச் செய்தி கேட்டு எல்லோரும் ගොඩක් අය එඬුවා. ගොඩක් අයගේ ඇස් වලින් කඳුළු ආවා. පාලිත දේවරපෙරුම මහත්තයා වගේ මනුස්සකම තියෙන කට්ටිය බිහි වෙන්න ඕනයි. එයා දුප්පතාගේ හිතවතා. කොරෝනා සමයේදී ගොඩාක් උදව් උපකාර කරපු රත්තරන් මිනිහෙක්. අලුත්ගම ගැටුමේදී ඒ ප්‍රශ්න එකට මැදිහත් වුණා. ඒ වගේ රත්තරන් මිනිහෙක් තමා බිහි වෙන්න ඕනේ. පාලිත දේවරප්පෙරුම அவர்கள், பாராளுமன்ற உறுப்பினர் அவர்கள் மரணித்த பொழுது அதிகமான மக்கள் கவலைப்பட்டார்கள். அதிகமான மக்கள் இரங்கல் உரைகளை வெளியிட்டார்கள். அந்த அளவுக்கு ஒரு நல்ல ஒரு மனிதர் தான் அந்த பாலித்த தேவரப்பெரும அவர்கள், பாராளுமன்ற உறுப்பினர். அதே போல் லொஹான் ரத்வத்தையுடைய மரணச் செய்தி கேட்டு யாருமே எந்த நல்ல ஒரு செய்தியை பதிவிடவில்லை என்பதுதான் உண்மையிலே எனக்கு வருத்தம் அளிக்கின்றது. அவர் 57வது வயதில் அவர் மரணமடைகின்றார். லொஹான் ரத்வத்த, சாணுக்க ரத்வத்த, அதே போன்று அனுருத்த ரத்வத்த, இவர்களை ஒருபோதும் முஸ்லிம் மக்கள், முஸ்லிம் சமூகம், மாற்று மத சமூகங்கள் ஒருபோதும் அவர்களை மறக்க மாட்டார்கள். சந்திரிகா அம்மையாரின் காலத்தில் கொடிகட்டி பறந்தவர்கள்தான் இந்த லொஹான் ரத்வத்த, அனுருத்த ரத்வத்த, சாணுக்க ரத்வத்த அவர்கள். இவர்களை ஒட்டுமொத்த சமூகமும் மறக்க மாட்டார்கள். ஏன் காரணம் என்றால், உடத்தளவின்ன மடவலையைச் சேர்ந்த 10 முஸ்லீம் வாலிபர்களை என்ன செய்தார்கள்? T56யை கொண்டு T56 ரக துப்பாக்கியால் கொலை செய்தார்கள், சுட்டு கொலை செய்தார்கள். மறக்க முடியாத ஒரு நாள் தான் 2001 12 5ஆம் 12ஆம் மாதம் 5ஆம் திகதி என்று நினைக்கின்றேன். இது ஒரு முஸ்லீம்களால் மறக்க முடியாத அந்த உடத்தளவினை, அதே போன்று மடவள மக்களால் மறக்க முடியாத ஒரு கறை படிந்த ஒரு நாள் தான் இந்த 2001ஆம் ஆண்டு 12ஆம் மாதம் 5ஆம் திகதி நடைபெற்ற நாடாளுமன்ற தேர்தல் காலத்தில் 10 முஸ்லீம் வாலிபர்கள் சுட்டு கொலை செய்யப்பட்டார்கள். காரணம், எங்களிடத்தில் ஆட்சி இருக்கின்றது, எங்களிடத்தில் அதிகாரம் இருக்கின்றது, எங்களிடத்தில் எல்லா ஆயுதங்களும் இருக்கின்றது, எங்களால் முடியுமானதை செய்ய முடியும் என்று நினைத்து என்ன செய்தார்கள்? அவர்கள் கொலை செய்தார்கள். கொலை செய்யப்பட்டவர்களின் பெயர்களும் இந்த இடத்தில் ஞாபகப்படுத்துவது பொருத்தம் என்பதாக நினைக்கின்றேன். பிசார் 24 வயது, ரிஸ்வான் 27 வயது, நசீர் 25 வயது, மொஹிடீன் 31 வயது, மில்சார் 23 வயது, நசார் 19 வயது, அஸ்வர் 26 வயது, ரிஸ்வான் 23 வயது, பிசார் 25 வயது, முஹம்மது 25 வயது. இப்படியாக 10 முஸ்லீம் வாலிபர்கள், திருமணம் முடித்த திருமணம் முடிக்காத 10 முஸ்லீம் வாலிபர்கள் 2001ஆம் ஆண்டு கொலை செய்யப்பட்டிருக்கின்றார்கள். அதனால் முஸ்லீம் சமூகம் ஒருபோதும் இந்த லொஹான் ரத்வத்த, சாணுக ரத்வத்த, அனுருத்த ரத்வத்த இவர்களை ஒருபோதுமே மறக்க மாட்டார்கள். ஏன்? அவ்வளவு நல்ல வேலைகள் செய்திருக்கின்றார்கள். இது போன்ற ஒரு கொடிய சம்பவம் இலங்கை தேர்தல் வரலாற்றில் நடைபெற்றதுமில்லை, நடைபெறப்போவதுமில்லை. அப்படியான ஒரு கரை படிந்த ஒரு தேர்தல் காலம்தான் 2001ஆம் ஆண்டு 12ஆம் மாதம் 5ஆம் திகதி. இந்த கொலை சம்பவத்தில் முன்னாள் பாராளுமன்ற உறுப்பினர் அனுருத்த ரத்வத்த, லொஹான் ரத்வத்த, சாணுக ரத்வத்த உட்பட 15 பேர் கைது செய்யப்பட்டு சிறையில் அடைக்கப்பட்டார்கள். இந்த வழக்கு மூவர் அடங்கிய நீதிபதி ட்ரிபிள் பெஞ்ச் முன் விசாரிக்கப்பட்டு 2006இல் நீதிமன்றம் என்ன செய்கின்றது? 7 பேரை නිදහස් කොට නිදහස්, 7 பேரை குற்றமற்றவர்கள் என்று விடுதலை செய்கின்றது. காரணம், ஆட்சி அவர்களுடைய கையில், அதிகாரம் அவர்களுடைய கையில், அதே போன்று எல்லாமே அவர்களுடைய கையில். லொஹான் ரத்வத்தை எடுத்துக்கொண்டால், 57 வயதில் மரணித்த லொஹான் ரத்வத்தை எடுத்துக்கொண்டால் பல பிரபல்யமான குற்றச்சாட்டுக்களை செய்தவர்தான் இந்த லொஹான் ரத்வத்த. சிறைச்சாலைகள் இராஜாங்க அமைச்சராக இருக்கும் பொழுது அனுராதபுர சிறைச்சாலைக்கு சென்று கைதிகளை துன்புறுத்தி ஆயுத முனையின் அடித்து மிரட்டி துன்புறுத்தியிருக்கின்றார். இது பெரிய மட்டத்தில் பேசப்பட்ட ஒரு விடயமாக இருந்து கொண்டிருக்கின்றது. அதே போல W15 கிளப்பில் துப்பாக்கிச் சூடு நடாத்தி இருக்கின்றார். அதே போன்று ருவன்வெளி சாயவில் இரவு நேரத்தில் குடித்துவிட்டு போய் துப்பாக்கியை காட்டி கலவரம் செய்தவர்தான் இந்த ராஜா லொஹான் ரத்வத் அவர்கள். இவர் ஒரு நல்ல அரசியலை ஒரு செய்யவில்லை, நல்ல அரசியலை ஒருபோதுமே செய்யவில்லை, நல்ல சேவைகள் ஒருபோதும் செய்யவில்லை. இவர் கரை படர்ந்த அரசியல் கலாச்சாரத்தை தான் இந்த நாட்டில் விதைத்திருக்கின்றார் என்பதுதான் யதார்த்தமான உண்மையாக இருந்து கொண்டிருக்கின்றது. லொஹான் ரத்வத்தையுடைய மரணச் செய்தி கேட்டு எங்களுடைய நீதி அமைச்சர், நல்ல இன்டலெக்சுவல், நல்ல ஒரு படித்த ஒரு மனிதர், முன்னாள் பாராளுமன்ற உறுப்பினராக இருந்தவர், அதாவது மஹிந்த ராஜபக்ச அவர்களுடைய, கோட்டாபய ராஜபக்ச அவர்களுடைய நெருங்கிய ஒரு சகாவாக இருந்த அலி சப்ரி அவர்கள், கௌரவ அலி சப்ரி அவர்கள் என்ன இரங்கல் செய்தி தெரிவித்திருக்கின்றார். லொஹானுடைய மரணச் செய்தி என்னை அதிர்ச்சிக்கு உள்ளாக்கிவிட்டது என்று அவர் அந்த இரங்கல் செய்தியை தெரிவித்திருக்கின்றார். ஏன் இப்படியான அவர் இரங்கல் செய்தி தெரிவிக்க வேண்டும்? லொஹான் தன்னுடைய குடும்பத்தில் ஒருவர் போன்று என்றெல்லாம் அவருடைய இரங்கல் செய்தியில் இருக்கின்றது என்று நான் நினைக்கின்றேன். அன்புக்குரியவர்களே, இப்படியான அவர் செய்த அனைத்து தவறுகளையும், முஸ்லீம்களுக்கு செய்த, முஸ்லீம் சமூகத்துக்கு செய்த அந்த 10 வாலிபர்களை கொன்ற ஒரு கயவனுக்காக வேண்டித்தான் இப்படியான ஒரு இரங்கல் செய்தியை அந்த எங்களுடைய இஸ்லாமிய சமூகத்தைச் சேர்ந்த அலி சப்ரி அவர்கள் வெளியிட்டிருக்கின்றார்கள். இது உண்மையிலே முற்றிலும் மோசமான ஒரு இரங்கல் செய்தி என்று தான் நான் நினைக்கின்றேன். லொஹான் ரத்வத்தையுடைய மரணச் செய்தி கேட்டு முன்னாள் ஜனாதிபதி மஹிந்த ராஜபக்ச அவர்கள் கூட அவர்களுடைய இரங்கல் செய்தியில் தெரிவிக்கும் பொழுது, உண்மையிலே என்னுடைய கட்சி, அதாவது பொஹட்டுவ கட்சி முக்கியமான ஒருவரை இழந்துவிட்டது, முக்கியமான ஒருவரை நாடும் இழந்துவிட்டது என்று நாடு இழக்கவில்லை, அவர்களெல்லாம் போவது நாட்டுக்கு நல்லது. ஏனென்றால் அதிகமான பயில்கள் இருக்கின்றது, அவருடைய பயில்கள் அதிகமாக இருக்கின்றது. ஆனால் கவலை என்னவென்றால் எந்த சட்டமும் அவருக்கு செலுத்தப்படவில்லை. அந்த சட்டம் அவருக்குள்ளே பாய்வதற்கு முன்னால அவர் மரணித்ததுதான் கவலையாக இருந்து கொண்டிருக்கின்றது. முன்னாள் ஜனாதிபதி நாட்டுக்கும் நமக்கும் பெரிய இழப்பு என்று சொல்லி இரங்கல் செய்தியில் சொல்லியிருக்கின்றார். அதே போன்று பார்க்கின்றோம் நாங்கள் டான் பிரியசாந்த் இந்த அதாவது கொலை செய்யப்பட்ட விஷயம், அதே போல காமினி லொக்குகே மரணச் செய்தி, அதே போன்று புத்தளம் பாராளுமன்ற உறுப்பினர் மரணச் செய்தி, இவர்களுடைய அதே போல லொஹான் ரத்வத்தையுடைய மரணச் செய்தி, இவர்களுடைய மரணச் செய்தியை பார்க்கும் பொழுது யாருமே கவலையான எந்த மரணச் செய்தி இரங்கல் உரைகளையும் அவர்களுக்கு தெரிவிக்கவில்லை என்பதுதான் உண்மையிலும் உண்மையாக இருந்து கொண்டிருக்கின்றது. ஏன் அப்படி நல்ல மனிதர்களாக இருந்தவர்கள்தான் இந்த நான் சொன்ன மக்கள். அதனால தான் முஸ்லீம்கள் நன்முஸ்லீம்கள் யாருமே எந்த கவலையும் அவர்களுடைய விடயத்தில் தெரிவிக்கவில்லை. இந்த லொஹான் ரத்வத்தை என்பவர் யார்? 2009ஆம் ஆண்டு மாகாண சபை உறுப்பினராக தெரிவு செய்யப்படுகின்றார். அதற்கு பிறகு 2010ஆம் ஆண்டு பாராளுமன்ற உறுப்பினராக தெரிவு செய்யப்படுகிறார். திடீர் திடீரென்று அவருடைய பதவி உயர்வு அதிகரித்துக் கொண்டே போகின்றது. இப்படியானவர்கள் தான் அந்த அரசாங்கத்தில் இருந்த தலைவர்மாருக்கு தேவைப்பட்டார்கள். அதனால் பதவி உயர்ந்து கொண்டே போச்சு. 2009ஆம் ஆண்டு மாகாண சபை உறுப்பினர், 2010ஆம் ஆண்டு பாராளுமன்ற உறுப்பினர், 2012ஆம் ஆண்டு பாத்ததும்பர, அதாவது ஸ்ரீலங்கா சுதந்திர கட்சியின் பாத்ததும்பர தொகுதி அமைப்பாளர் பதவி அவருக்கு கொடுக்கப்படுகின்றது. அதோட கூடவே நெடுஞ்சாலைகள் இராஜாங்க அமைச்சர் அல்லது பிரதி அமைச்சரும் அவருக்கு கொடுக்கப்படுகின்றது. 2010ஆம் ஆண்டு வந்தவர் 2012ஆம் ஆண்டு அமைச்சர் பதவியும் கொடுக்கப்பட்டு விட்டது. அதே போன்று இன்னும் ஒரு கசப்பான உண்மை என்னவென்றால், கண்டி மாவட்டத்தில் துவேச உணர்வலைகளை ஏற்படுத்தியவர்களில் மிகவும் முக்கியமான பங்குதாரி இந்த லொஹான் ரத்வத்தை என்று தான் சொல்ல வேண்டும். அதே போன்று 2018ஆம் ஆண்டு கண்டி திகன பிரச்சினை அப்படியே சூடுபிடித்த 3 நாட்களில் கோடிக்கணக்கான பணங்கள் நஷ்டமடைந்தது. அதே போன்று கட்டிடங்கள், அதே போன்று சொத்துக்கள் அனைத்தும் முஸ்லிம்களுடைய சூறையாடப்பட்டன, இல்லாமலாக்கப்பட்டன, அழிக்கப்பட்டன. இதற்கெல்லாம் ஒரு பிரதான சூத்திரதாரி இந்த லொஹான் ரத்வத்தை என்று தான் சொல்ல வேண்டும். அதே போன்று 2018ஆம் ஆண்டு பொஹட்டுவ கட்சியை மஹிந்த ராஜபக்ச அவர்கள் ஆரம்பித்த போது முன் வரிசையில் நின்று ஆதரவு தெரிவித்தவர் இந்த லொஹான் ரத்வத்த அவர்கள். 2020ஆம் ஆண்டு என்று நினைக்கின்றேன்.
2020ஆம் ஆண்டு ரத்தினக்கல் சிறைச்சாலை மறுசீரமைப்பு இப்படியாக ராஜாங்க பல பிரதி அமைச்சு பதவிகள் அவருக்கு கொடுக்கப்படுகின்றது. ஏன் காரணம் என்றால் மஹிந்த ராஜபக்ச அவருடைய முன்னாள் ஜனாதிபதியுடைய நெருங்கிய ஒரு சகாவாக இருந்தவர், நெருங்கிய ஒரு கையாளாக இருந்தவர், எதையும் செய்யக்கூடியவர், எதையும் தைரியமாக செய்யக்கூடியவர், எதற்கும் அவர் அஞ்சா நெஞ்சத்துடன் வீராவேசத்துடன் எதையும் செய்யக்கூடியவர். அதனால் அப்படியானவர்கள் எங்களுடைய கட்சிக்குள் தேவை என்று நினைத்து அவசர அவசரமாக பதவி பிரமாணங்கள் கொடுக்கப்பட்ட ஒருவர் தான் இந்த லொஹான் ரத்வத்த அவர்கள். ஆனால் பல அமைச்சு பதவிகளை வகித்தவர், பல பொறுப்புகளில் இருந்தவர், மாகாண சபையில் இருந்தவர். ஆனால் தன்னுடைய சில சகாக்களுக்கு செய்திருக்கலாம், ஒட்டுமொத்த சமூகத்துக்கு அவர்கள் செய்யவில்லை. முஸ்லீம்களையும் பௌத்த மக்களையும் கலவரங்களை உண்டாக்கி அவர்களை பிரச்சினைகளுக்கு உள்ளாக்கியவர்கள் முக்கியமான பிரதானி இந்த லொஹான் ரத்வத்தை அவர்கள்தான். இப்படியான வேலைகளை தான் செய்திருக்கின்றார்கள், வேறு ஒன்றும் நலவு செய்யவில்லை மக்களுக்கு. எனவே இவர்கள் ஒரு வகையில் இந்த உலகத்தை விட்டு போனது, இவர்கள் மரணித்தது யாருக்குமே எந்த நஷ்டமும் இல்லை, எந்த மக்களுக்கும் எந்த நஷ்டமும் இல்லை, எந்த கவலையும் இல்லை என்றுதான் சொல்ல வேண்டும். அப்படித்தான் அதிகமானவர்கள் அவருடைய முகப்புத்தகங்களை பதிவு செய்கின்றார்கள், அதே போன்று யூடியூப் தளங்களை பதிவு செய்கின்றார்கள். எத்தனையோ நான் முகப்புத்தகங்களை பார்க்கும் பொழுது எந்த விதமான கவலையும் இல்லை, எந்த விதமான கவலையான செய்தியும் இல்லை, எந்த விதமான இரங்கல் உரையும் இல்லை, மரணச் செய்தி கேட்டு. எனவே இப்படி யாரும் வாழக்கூடாது. எங்களுடைய மரணச் செய்தி கேட்டு இவர் ஏன் இவ்வளவு அவசரமாக மரணித்தார், இவர் உலகத்தில் இன்னும் வாழக்கூடாதா என்று மக்கள் சிந்திக்க வேண்டும். நான் முன்னால் சொன்னேனே, ஒருவர் களுத்துறை மாவட்ட பாராளுமன்ற உறுப்பினர் பாலித்த தேவரப்பெருமா அவர்கள், கௌரவ பாலித்த தேவரப்பெருமா அவர்கள் உண்மையிலே ஒரு நல்ல மனிதர். இப்படியான மனிதர்கள் தான் எங்களுடைய நாட்டில் அரசியல்வாதிகளாக வர வேண்டும். இப்படியான மனிதர்கள் தான் எங்களுடைய நாட்டில் உருவாக வேண்டும், அரசியலுக்கு செல்ல வேண்டும் என்பதுதான் என்னுடைய இந்த காணொலியின் நோக்கமாக இருந்து கொண்டிருக்கின்றது. எனவே மீண்டும் ஒரு காணொலியில் சந்திக்கும் வரை நான் விடைபெறுகின்றேன். என்னுடைய காணொளி பிடித்திருந்தால் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். ஷேர் பண்ணுமாறு பணிவன்போடு வேண்டி விடைபெறுகின்றேன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்து. ஆய்போவன், வணக்கம்.